அது தொழிலா செஞ்சாராம். அடுத்து சொல்றாரு பாருங்க. திரு நாட்டியத்தான்குடி கோன் குற்றம் அறுக்கும். அவர் வெட்டி சாய்ச்ச மாதிரி தான் தெரியுது, ஆனா அவங்க குற்றத்தெல்லாம் அறுத்தார் அப்படிங்கிறார். கோட்புலி நாவல் குரிசில், நாவல் திரு நாவலூர் உரை கொண்ட திரு நாவலூரில் அவதரித்த நம்பிகள் பெருமானுடைய திருவருள் கைவர பெற்ற அருட்கடல் யாரு? கோட்புலி நாயனார். அருட்கடல், அருட்கடல் ஏன் சொல்லணும்? பார்க்கிற செயல் கொடுமையா இருக்கு பார்க்கறதுக்கு. எல்லாத்தையும் வெட்டாரு. வெட்டும் போது பார்க்கறது இருக்கு அருளா தெரியுது, குடும்பம் மாதிரி தான் தெரியுது. ஆனா அத்தனை பேருக்கும் மேல் உலகத்தை, பொன் உலகின் மேல் உலகத்தை அடைவதற்கு இவர் காரணமா இருக்காரு. அந்த கருணையை உட்கொண்டு இருப்பதனால அருட்கடல். வெட்டுவது பார்ப்பது குடும்பம் போல தெரிந்தாலும் அது கருணை. ஆனா அதான் கருணை சொல்றாரு. அதனால நம்ம செய்ய முடியும் இந்த காலத்துல. ஏன்னா நானே நிறைய அறிஞ்சு அறியாம செய்வேன் இந்த குற்றங்கள்லாம். வேண்டிக்கணும். கோட்புலி நாயனார்ட்ட போனா நம்ம கழுவாய் தேடிட்டு வரோம். அறிந்தும் அறியாமலும் சிவனுக்குரிய பொருள்களை மாற்றுவதும் எடுப்பதும் நினைப்பதும் பலவாறு உயிர் சொல்லால செயலால சிந்தனையால செய்திருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு பிராய்ச்சித்தமாக, ஒரு கழுவாயாக, ஒரு தீர்த்திறனாக கோட்புலி நாயனார் வழிபாட்டிலே சென்று நாம் வழிபட்டால் அல்லது இங்கிருந்தே வழிபட்டால் அந்த கழுவாய் நமக்கு அமையும், பிராய்ச்சித்தம் அமையும். இனி சரீரத்துக்கு போகணும். பெருந்தகையனார், குற்றத்தை பொறுக்கக்கூடியவனார் யாரு? அறிந்தும் அறியாமல் அத்தனை குற்றத்தையும் பொறுக்கக்கூடிய யாரு? தாயுமா எனக்கே தலை கண்ணுமாய் பேரை எனையும் ஆண்ட பெருந்தகையே. பெருந்தகையை பெற்ற புலியூரானை பேசாத நாடெல்லாம் பிறவா நாடே. இப்ப பெருந்தகை என்ன அர்த்தம்னா அறிந்தும் அறியாமலும் செய்த அத்துணை குற்றங்களை பொறுக்கக்கூடிய பெரும் தன்மைதான் பெருந்தகைமை, அது பெருந்தகையை அப்படின்னு சொல்றார். நாயனார் இதெல்லாம் பொறுத்துக்கிட்டார். அத்தனை பேரோட செஞ்சிருப்போம்ல, நான் செஞ்சிருப்பேன் நிறைய, நீங்க செஞ்சீங்களா என்னன்னு தெரியல, அது சொல்லக்கூடாது உங்களை அடியார்களை, அடியே நிறைய செஞ்சிருப்பேன். அதனால அதெல்லாம் குற்றம் பொறுத்து அருளணும். இனி புகழ்த்துணை நாயனாருடைய சரீர நிறைவுல இவருடைய சரீர தோற்றுவாள் அமைக்கிறார். பந்தனையும் மெல்விரலார் பாகத்தார் திருப்பாதம் வந்தனையும் மனத்துணையார் புகழ்த்துணையார் கழல் வாழ்த்தி தந்து அணியும் மணி புயத்தார் தனி வீரராம் தலைவர் கொந்தனையும் மலர் அலங்கல் கோட்புலியார் செயல்முறைப்பார். மிக அற்புதமா சொல்றாரு. தனி வீரராங்கிறார். என்ன சொல்றாரு? தனி வீரர். அந்த ஆற்றல் அவருக்கு நாயனாருக்குத்தான் உண்டு. தலைவர் யார் தலைவர்? கோட்புலி நாயனார். கொந்தனையும் மலர் அலங்கல், கொந்தனையும் மலர் அலங்கல் கோட்புலியார் செயல். அவர் செய்த அந்த அரிய செயலை உரைக்கின்றேன்.
பாட்டை பார்ப்போம். நலம் பெருகும் சோணாட்டு நாட்டியத்தான் குடி வேளாண் குலம் பெருக வந்து உதித்தார். எங்க அவதரித்தார்? திரு நாட்டியத்தாங்குடி. நாட்டியத்தாங்குடி எங்க இருக்கு? திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்கிறார். ஆனா அப்படி ஆசிரியர் சொல்ல வரல. சோழவள நாட்டிலே, அதாவது ஞானம் பெருகக்கூடிய, ஞானத்தை பெருக்கக்கூடிய சோழவள திருநாட்டிலே, திருநாட்டியத்தாங்குடி என்னும் மாநகரிலே இருளை அகைருளை போக்கக்கூடிய ஞான சூரியன் போல வந்து உதித்தார் என்பது பொருள் விரித்துக் கொள்ள வேண்டும். சரியா? குலம் பெருகன்னு என்ன அர்த்தம்? வேளாண் குலம் பெருக. ஒவ்வொரு குலத்துக்கும் ஒரு சிறப்பு உண்டு. ஒவ்வொரு குலத்துக்குமே ஒரு சிறப்பு உண்டு. அது எந்த குலத்தையும் ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது. வேளாண் குலத்துல 13 பேர் இருக்கிறாங்க நாயன்மார் பெருமான். அந்தணர் குலத்தை விட ஓட்டை பண்ணி போயிடுறாங்க. அவ்வளவு சிறப்பு வேளாண் குலத்துக்கு. வேள்னா விருப்பம், ஆள்னா முயற்சி. வேள்னா விருப்பம், அதனாலதான் வேள்வின்னு வந்தது. ஆள்வினை, ஆள்னா முயற்சி, விருப்பம் முயற்சி. என்ன விருப்பம், என்ன முயற்சி? பிறருக்கு உபகாரம் செய்ய வேண்டுங்கிற விருப்பம், அதனால ஒரு முயற்சி. அதான் வேளாளர். வேளாளர் குலம் ஒரு சிறப்பா இருக்கு. எல்லா குலமும் சிறப்பு தான். சில குலங்கள் ஆசிரியர் அடையாளம் காட்டுறார் சிறப்புகள். ஏன்னா நாயன்மார்களை வைத்து நம்ம கணக்கு பண்ணணும், அருளாளர்களை வைத்து நம்ம அந்த உயர்வை கவனிக்கணும். தாழ்வுன்னு சொல்ல வரல, உயர்வை கவனிக்கணும். நாவுக்கரச பெருமான், விறன்மிண்ட நாயனார், வாயிலார் நாயனார், இளையான்குடி மாற நாயனார், எத்துணை நாயனார்கள் வேளாளர் குலத்துல. வேதியர் குலம், திருஞான சம்பந்தர் முதலாக கொண்டு பல நாயனார், அரிகணக்க நாயனார், குங்கிலிய கலய நாயனார், சிறப்புலி நாயனார், கணநாத நாயனார் வந்துட்டே இருப்பாங்க நிறைய பேர். அங்கே குலம் பெருக வந்து உதித்தார் கோட்புலியார் எனும் பெயரார். இது இயற்பெயர் தான் அவருக்கு. சரியா? புலி, நம்ம புலி யாரை பிடிச்சிருக்கோம்? புலியை பிடிச்சிருக்கோம். ஆனா நமக்கு வாழ்க்கையில கிளி இல்லை. தலம் பெருகும் புகழ் வளவர். தலம் பெருகுனா என்ன அர்த்தம்? உலகம் விளக்கம் பெற. அந்த நாட்டியத்தாங்குடியும் சரி, அதை சார்ந்த சோழ வளநாடும் சரி, சோழ வளநாட்டை தாங்கி இருக்கக்கூடிய இந்த உலகமும் சரி, எல்லாமே சிவன் புகழ் பெருகணும். சரியா? புகழ் வளவர். சோழ ராஜாக்களுக்கு இயல்பாகவே புகழ் உண்டு. ஏன்? அடிப்படையே அவங்க சிவபக்தி தான். அவங்களுடைய முதல் கடமை சிவபக்தி தான். புகழ் வளவர் பேர் வந்துருச்சு பாருங்க. புகழ் வளவர் இங்கே வந்து பாருங்க. புகழ் வளவர், புகழ் சோழ நாயனார் வந்துட்டாரு, புகழ் துணை நாயனார் வந்துட்டாரு. அந்த தொடர்ச்சி அறாம கொண்டு வர்றாரு பாருங்க ஆசிரியர். தந்திரியாய், தந்திரினா சேனாதிபதினு அர்த்தம், இடம் அர்த்தம். புலன் என்ன அர்த்தம்? இடம். சில இடங்கள் புலனா அறிவுன்னு அர்த்தம், சில இடத்துல புலனா புலன்களையும் குறிக்கும். இந்த இடத்துல இடம் அர்த்தம். வேற்று புலன் அர்த்தம், வேற்று நாட்டவர்கள், வேற்று நாட்டை சார்ந்த சேனை வீரர்கள், அரசர்கள். அவங்களுக்கு என்ன கொடுப்பாரு? அவர் போருக்கு போனா, இவருக்கு போருக்கு போயிட்டான்னு வச்சுக்கலாம், அந்த போர்ல கலந்துக்கிட்டு எதிர்த்து யார் போராடுறாங்களோ அத்தனை பேருக்கு பரிசு என்ன கிடைக்கும்? துன்பம்.
இவர் எதிர்த்து நிக்க முடியாது. பரிசு என்ன கிடைக்கும்? துயர் தான் கிடைக்கும், துயர் விளையுமா? சரி, இவருக்கு என்னையா விளையும் கேட்கிறேன். புகழ் தான் விளையும். இவருக்கு பரிசு புகழ். எதிர்த்து சண்டைக்கு வந்தவனுக்கு என்னது? துன்பம். அதுதான் சொல்றார். ராஜாக்கு என்ன கிடைக்கும்? இவரை வச்சிருக்காரு ராஜா, அவருக்கும் வெற்றி. இவ்வளவு பாருங்க பாட்ட. புலம்பெருக துயர் விளைப்ப போர் விளைத்து புகழ். சொல் சிலம்பம் ஆடுற மாதிரி ஆடுறாருப்பா சேக்கிழார் பெருமான். வார்த்தை எப்படி பாரு, சொற்சிலம்புமாங்க, சொற்சிலம்புமாங்க. திருக்குறள் சொல்வார், யாதானும் யாதானும் நோதலின் அதனின் அதன் இலன் நீங்கி நீங்கியான் அதனின் இலன் என்பார். திருக்குறள் சொல்வார். பாட்டு.